ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Thendral வந்து என்னை தொடும் is back. So தென்றல் வந்து என்னை தொடும் வந்துட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தமிழ் சீரியல் அப்படின்னு சொல்லுவேன். இந்த சீரியலுடைய அடுத்தடுத்த வெர்ஷன்ஸ் ஏன் எடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குமே இருக்குது. ஏன்னா இந்த சீரியல் ஒரு ரீமேக் சீரியல் அப்படின்னு தெரியும். ஏன்னா பெங்காலியில் வந்து கேலகர் அப்படின்ற ஒரு டைட்டில் தான் அந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆச்சு. ஸோ அதை தழுவி தான் தமிழில் எடுத்தாங்க. அதை விட தமிழில் ஒரு பெரிய சக்ஸஸான ஒரு சீரியல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த சீரியலை தெலுங்குல வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு டப் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டப்பிங்கை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்துட்டு இப்போ ஒரு ரீமேக் வெர்ஷனாகவே கொண்டு வந்திருக்காங்க தெலுங்குல. எஸ், நம்ம தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலை ரீமேக் பண்ணி தெலுங்குல கொண்டு வராங்க. இந்த சீரியலுடைய நேம் என்ன அப்படின்னா நு நுவுன்டே நா ஜாதகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலில் சீரியல் வந்துட்டு வரப்போகுது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரைம் டைமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பட் இப்போ நான் ப்ரைம் டைமில் கொஞ்சம் வீக்காக இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு பாப்புலர் சீரியலே தூக்கி நான் ப்ரைம் டைமில் போட்டாங்க. மேபி நான் ப்ரைம் டைமில் லான்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் ஒர்த்தான ஒரு prime time prime time serial தான். ஸோ இன்னொரு Double treat என்ன அப்படின்னா இந்த சீரியல், அதாவது தென்றல் வந்து என்னை தொடும் உடைய மலையாளம் வெர்ஷனுமே வந்து கொண்டு வராங்க. எஸ், நம்மளுடைய இதுக்கு முன்னாடி அப்டேட் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன், மலையாளம்ல வந்து சீக்கிரம் இந்த சீரியல் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நேற்று தான் வந்துட்டு அதுக்கான ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. எஸ், பவித்ரம் அப்படின்ற ஒரு சீரியல் டைட்டிலில் இந்த சீரியல் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு லாங்குவேஜில் வரப்போகுது. ஸோ ஒன்று தெலுங்கு, இன்னொரு பக்கம் இந்த மலையாளம். ஸோ ரெண்டு பக்கமே ஒரு ஹிட் ஆகிறதுக்கு நம்ம சார்பாக ஒரு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக மலையாளத்தில் வந்துட்டு ஒரு ப்ரைம் டைம் தான் கொடுப்பாங்க. என்ன டைமிங் அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பாக தான் நானுமே இருக்குது. டிவியுடைய சக்ஸஸ் ஒரு பக்கம் பார்த்தாலும் அங்கே இருக்கிற ஆர்டிஸ்டோடைய, அதாவது நம்ம வினோத் பாபுவும் சரி, ப பவித்ரும் பவித்ராவும் சரி, ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அடுத்த சீரியல் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குமே இருக்குது. ஸோ நானுமே ரொம்ப காத்துட்டு இருக்கேங்க. ஏன்னா பவியாச்சும் அட்லீஸ்ட் நம்ம பிக் பாஸ்ல பார்க்குறோம். ஸோ வினோத்தை வந்துட்டு அடுத்து எங்கே பார்க்க போகிறோம்? இப்போ கேபிஓடி ஏதோ ஹோஸ்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் இருந்தாலும் சீரியலில் அவங்களை கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பனிவிழும் மலர் வேணாம்ல இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு கமிட் பண்ணி பண்ணுறதா இருந்துச்சு. பட் லேட்டராக அவங்க ரெண்டு பேரையும் மூவ் பண்ணிட்டு தான் இப்போ சித்தார்த்தையும் நம்முடைய வினுஷா வச்சு பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் ஒரு சீரியல் கொஞ்சம் பிளான் பண்ணி கொடுத்தாங்க நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வச்சு கமிட் பண்ணாங்க அப்படின்னா ஆடியன்ஸுமே கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறதா. ரெண்டு பேரும் நல்ல talented actor and actress. So அவங்க டேலண்ட்டை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணுவோம், நல்லதே நடக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் அந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். பார்த்தீங்களா, இப்போ நான் ஒன்று சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தெலுங்குலையும் மலையாளத்துலையும் அட் டைம்ல லான்ச் ஆகுது. அதே மாதிரி நிறைய சீரியல்ஸை அட் டைமில் லான்ச் பண்ண பிளான் பண்ணுறாங்க. அது வந்து தமிழ்லையுமே பொருந்தும். என்ன சீரியல் அப்படின்ற ஒரு அப்டேட்டோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் ஆன் கெஸிங், கமெண்ட்ல சொல்லிட்டு இருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.